ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைச்சொற்கள். நம்ம ஆல்ரெடி சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் செவன்த் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை பார்க்கலாம். ஸோ முதல்ல ஆட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அணுக்கள். அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளை குறிக்கக்கூடிய குறியீடு அப்படின்னா கெமிக்கல் ஃபார்முலா. அல்லி வட்டம் அப்படின்னா கரோலா. அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னா கிராஸ் பாலினேஷன். அயனி அப்படின்னா அயான். அயனி அயான். அணு மற்றும் மூலக்கூறுகளினால் ஆன பருப்பொருள். பருப்பொருள் அப்படின்றது மேட்டர். அணுவக துகள்கள் அப்படின்னா சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ். அணுவக துகள்கள் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ். அடிப்படை அளவுகளிலிருந்து தருவிக்கப்பட்ட அளவுகள் அப்படின்னா டெரைவ்டு குவான்டிட்டிஸ். அளவுகள் குறிக்கப்பட்ட கொள்கலன் அப்படின்னா மெஷரிங் கண்டெய்னர். ஆற்றல் மட்டம் ஆர்பிட். இரத்த சோகை அனீமியா. இரத்த சோகை அனீமியா. சேர்மம் அப்படின்னா காம்பவுண்ட். இரண்டு அல்லது அதற்கு மேலான வேறுபட்ட மூலக்கூறுகளினால் ஆன சேர்மம் காம்பவுண்ட். இணைதிறன் வேலன்சி. இடப்பெயர்ச்சி டிஸ்பிளேஸ்மெண்ட். இணைதிறன் வேலன்சி, இடப்பெயர்ச்சி டிஸ்பிளேஸ்மெண்ட். இரு அணுக்களுக்கு இடையே உள்ள தொலைவு அப்படின்னா இன்டர் அட்டாமிக் டிஸ்டன்ஸ். இரு அணுக்களுக்கு இடையே உள்ள தொலைவு இன்டர் அட்டாமிக் டிஸ்டன்ஸ். ஈர்ப்பு மையம் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. ஈர்ப்பு மையம் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. உடல வழி இனப்பெருக்கம் அப்படின்னா வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன். உடல வழி இனப்பெருக்கம் வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன். எதிர்மின் அயனி அப்படின்னா ஆனையான். எதிர் முடுக்கம் அப்படின்னா நெகட்டிவ் ஆக்சலரேஷன். ஒரே வகை அணுக்களினால் ஆன தனிமம். தனிமம் அப்படின்றது எலமெண்ட். ஒரு பொருளின் இயற்பியல் பண்புகளின் அளவுகள் ஃபிசிக்கல் குவான்டிட்டி. ஓரலகு பருமனில் அடங்கியுள்ள மொத்த பொருளின் நிறை அப்படின்னா டென்சிட்டி. ஓரலகு பருமனில் அடங்கியுள்ள மொத்த பொருளின் நிறை டென்சிட்டி. கருவுறுதல் அப்படின்னா ஃபர்டிலைசேஷன். கருவுறுதல் ஃபர்டிலைசேஷன். கன்றி போன காயம் அப்படின்னா ப்ரூஸ். கன்றி போன காயம் ப்ரூஸ். காச நோய் டியூபர்க்ளோசிஸ். காச நோய் டியூபர்க்ளோசிஸ். கிருமி நாசினி அல்லது நச்சுத்தடை பொருள் அப்படின்னா ஆன்டிசெப்டிக். கிருமி நாசினி அல்லது நச்சுத்தடை பொருள் ஆன்டிசெப்டிக். கொப்பளங்கள் அப்படின்னா பஸ்டியூல்ஸ். கொப்பளங்கள் பஸ்டியூல்ஸ். சமநிலை ஈக்குவலிபிரியம். சமநிலை ஈக்குவலிபிரியம். சிறிய துகள்கள் ஆட்டம்ஸ். சீரற்ற முடுக்கம் நான் யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன். ஆட்டம் அணுக்கள்னு வரும். சிறிய துகள்கள் அப்படின்னாலும் ஆட்டம். சீரற்ற முடுக்கம் நான் யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன். சீரான முடுக்கம் அப்படின்னா யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன். சீரான முடுக்கம் யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன். சூலக வட்டம் அப்படின்னா கைனோசியம். சூலக வட்டம் கைனோசியம். சூரியனுக்கு தொலைவில் இருக்கும் பூமியின் நிலை அப்படின்னா அஃபீலியன். சூரியனுக்கு தொலைவில் இருக்கும் பூமியின் நிலை அஃபீலியன். சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு கோளின் பெயர் நெப்டியூன் கொடுத்துட்டு அதுக்கு கொடுத்துருக்காங்க ஒரு கோள். தகடாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்த உலோகம் அப்படின்னா மேலபிள். தகடாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்த உலோகம் மேலபிள். தன் மகரந்த சேர்க்கை அப்படின்னா செல்ஃப் பாலினேஷன். தன் மகரந்த சேர்க்கை செல்ஃப் பாலினேஷன். திடப்பொருள் திரவமாக மாறக்கூடிய நிகழ்வு மெல்டிங், உருகுதல். திடப்பொருள் திரவமாக மாறக்கூடிய நிகழ்வு.
தியானம் அப்படின்னா மெடிடேஷன். திசைவேகம் வெலாசிட்டி. தீக்காயம் பர்ன். துண்டாதல் ஃப்ராக்மெண்டேஷன். துண்டாதல் ஃப்ராக்மெண்டேஷன். தொற்று வியாதி அப்படின்னா கம்யூனிகபிள் டிசீஸ். தொற்று வியாதி கம்யூனிகபிள் டிசீஸ். தொலைவு அப்படின்னா டிஸ்டன்ஸ். தொலைவு டிஸ்டன்ஸ். நேர்மின் அயனி அப்படின்னா கேட்டையான். நேர்மின் அயனி கேட்டையான். நேர்முடுக்கம் பாசிட்டிவ் ஆக்சலரேஷன். நேர்முடுக்கம் பாசிட்டிவ் ஆக்சலரேஷன். பல்லீறு வீக்கம் அப்படின்னா ஜிஞ்சுவைட்டிஸ். பல்லீறு வீக்கம் ஜிஞ்சுவைட்டிஸ். பருப்பொருள் அப்படின்னா மேட்டர். பருப்பொருள் மேட்டர். பருப்பொருளில் அடங்கியுள்ள பொருளின் அளவு அப்படின்னா மாஸ். பல் சொத்தை அல்லது பல் தட்டை அப்படின்னா பிளாக். பல் சொத்தை அல்லது பல் தட்டை பிளாக். பன்னாட்டு அலகுமுறை system of international unit S I unit. பாலின பெருக்கம் அப்படின்னா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். புள்ளி வட்டம் அப்படின்னா கேலக்ஸ். மகரந்த சேர்க்கை பாலினேஷன். மின்னூட்டத்தின் அலகு கூலும். மின்னூட்டத்தின் அலகு கூலும். முடிவுறா மூலக்கூறு அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கல். முடிவுறா மூலக்கூறு ஃப்ரீ ரேடிக்கல். முதலுதவி ஃபர்ஸ்ட் எய்ட். முடுக்கம் ஆக்சலரேஷன். மூலக்கூறுகள் அப்படின்னா மாலிக்யூல்ஸ். மொட்டு விடுதல் அப்படின்னா பட்டிங். வானியல் பொருள்கள் அப்படின்னா செலஸ்டியல் பாடிஸ். வானியல் பொருள்கள் செலஸ்டியல் பாடிஸ். வானியல் பொருள்களை பற்றி படிக்கும் இயற்பியல் பிரிவு அப்படின்னா ஆஸ்ட்ரானமி. வெற்றிடம் அல்லது காற்று இல்லாத இடம் வேக்கும். வெற்றிடம் வேக்கும். வேகம் அப்படின்னா ஸ்பீடு. வரலாற்று பதிவாளர் அப்படின்னா கிரானிக்லர். வரலாற்று பதிவாளர் கிரானிக்லர். விரோதம் பகைமை அப்படின்னா அனிமோசிட்டி. விரோதம் பகைமை அனிமோசிட்டி. பயண குறிப்புகள் அப்படின்னா ட்ராவலாக். பயண குறிப்புகள் ட்ராவலாக். நினைவாக அப்படின்னா கமமரேஷன். நினைவாக கமமரேஷன். விரிவாக அப்படின்னா எலாபரேட்லி. தூபிகள் மினரெட்ஸ். தூபிகள் மினரெட்ஸ். களஞ்சியங்கள் அப்படின்னா ரெப்பாசிட்டரிஸ். களஞ்சியங்கள் ரெப்பாசிட்டரிஸ். உருவப்படங்கள் அப்படின்னா போர்ட்ரைட்ஸ். உருவப்படங்கள் போர்ட்ரைட்ஸ். தொகுப்பு அப்படின்னா கம்பேண்டியம். தொகுப்பு கம்பேண்டியம். சான்றுகளுடன் நிரூபித்தல் அப்படின்னா சப்ஸ்டான்ஷியேட். சான்றுகளுடன் நிரூபித்தல் சப்ஸ்டான்ஷியேட். வாரிசு வழித்தோன்றல் அப்படின்னா சயன். வாரிசு வழித்தோன்றல் சயன். முன் எப்போதும் இல்லாத அப்படின்னா அன்பிரசிடென்டட். முன் எப்போதும் இல்லாத அன்பிரசிடென்டட். இரு சாராருக்கும் நாசத்தை விளைவிக்கின்ற அப்படின்னா இன்டர்நெசைன். இரு சாராருக்கும் நாசத்தை விளைவிக்கின்ற அப்படின்னா இன்டர்நெசைன், மியூச்சுவலி டெஸ்ட்ரக்டிவ். சித்தரிக்கும் கலை அப்படின்னா போர்ட்ரைச்சர். சித்தரிக்கும் கலை போர்ட்ரைச்சர்.
நேர்த்தியான அப்படின்னா எலகண்ட். நேர்த்தியான எலகண்ட். மடாலயம் அப்படின்னா மானஸ்ட்ரி. மடாலயம் மானஸ்ட்ரி. ஸோ ஒரு சில ப்ரொனன்சியேஷன் வந்து தப்பாக இருந்தாலோ இல்லை மாறி இருந்தாலோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூட்டமைப்பு அப்படின்னா கன்ஃபெடரசி. கூட்டமைப்பு கன்ஃபெடரசி. திருமண உறவுகள் மூலம் அரசியல் கூட்டு அப்படின்னா மேட்ரிமோனியல் அலையன்சஸ். திருமண உறவுகள் மூலம் அரசியல் கூட்டு மேட்ரிமோனியல் அலையன்சஸ். தடுப்பணை அப்படின்னா எம்பேங்க்மெண்ட். தடுப்பணை எம்பேங்க்மெண்ட். தீவிரமான அப்படின்னா ஆர்டன்ட். தீவிரமான ஆர்டன்ட். அரசருக்கு கட்டுப்பட்ட குறுநில மன்னர் அப்படின்னா ஃபியூடட்டரி. அரசருக்கு கட்டுப்பட்ட குறுநில மன்னர் ஃபியூடட்டரி. புகலிடம் அப்படின்னா ரெஃப்யூஜ். புகலிடம் ரெஃப்யூஜ் ஷெல்டர்னு சொல்லலாம். கருவூலம் ரெபாசிட்டரி. கருவூலம் அப்படின்னா ரெபாசிட்டரி. எக்கணமும் நடைபெற இருக்கிற அல்லது அச்சுறுத்தும் நிலையில் இருக்கிற அப்படின்னா இம்பெண்டிங். எக்கணமும் நடைபெற இருக்கிற அல்லது அச்சுறுத்தும் நிலையில் இருக்கிறது அப்படின்னா இம்பெண்டிங். மூர்க்கமான அல்லது அச்சம் தரக்கூடிய வகையில் அப்படின்னா ஃபெரோஷியஸ். மூர்க்கமான அச்சம் தருகிற வகையில் அப்படின்னா ஃபெரோஷியஸ். சதிகாரர்கள் அப்படின்னா கன்ஸ்பிரேட்டர்ஸ். சதிகாரர்கள் கன்ஸ்பிரேட்டர்ஸ். புரவலர் அப்படின்னா பேட்ரான். புரவலர் பேட்ரான். கொள்ளையடி அப்படின்னா பிளண்டர். கொள்ளையடி பிளண்டர். கொள்முதல் அப்படின்னா ப்ரொக்யூர்மெண்ட். கொள்முதல் ப்ரொக்யூர்மெண்ட். பேரழிவு அப்படின்னா டிசாஸ்ட்ரஸ். பேரழிவு டிசாஸ்ட்ரஸ். துண்டு துண்டாக ஃப்ராக்மெண்ட். துண்டு துண்டாக ஃப்ராக்மெண்ட். போலியான அப்படின்னா கவுண்டர்ஃபைட். போலியான கவுண்டர்ஃபைட் ஃபேக். விலக்கு அலி அப்படின்னா வெய்விங். விலக்கு அலி வெய்விங் எக்ஸம்டிங்னு வரும். அடுத்ததாக கருவம் அப்படின்னா கோர். கருவம் கோர். கவசம் மேண்டில். கவசம் மேண்டில். மொஹரோவிசிக் எல்லை அப்படின்னா மொஹரோவிசிக் டிஸ்கண்டினியூட்டி. மொஹரோவிசிக் எல்லை மொஹரோவிசிக் டிஸ்கண்டினியூட்டி. நிலச்சரிவு அப்படின்னா லேண்ட்ஸ்லைடு. நிலச்சரிவு லேண்ட்ஸ்லைடு. சீஸ்மோகிராஃப் அப்படின்ற சீஸ்மோகிராஃப்னே தான் சொல்கிறோம். புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யக்கூடிய கருவி சீஸ்மோகிராஃப் அப்படின்றது. அடுத்ததாக சுனாமி அப்படின்னா ஆழி பேரலை. சுனாமி ஆழி பேரலை. எரிமலை வாய் அப்படின்னா வெண்ட். எரிமலை வாய் வெண்ட். பாறை குழம்பு மேக்மா. பாறை குழம்பு மேக்மா. எரிமலை குழம்பு அப்படின்னா லாவா. அடுத்ததாக சமநிலைப்படுத்துதல் அப்படின்னா கிரடேஷன். சமநிலைப்படுத்துதல் கிரடேஷன். வானிலை சிதைவு அப்படின்னா வெதரிங். வானிலை சிதைவு வெதரிங். ஆற்று முகத்வாரம் அப்படின்னா ரிவர் மவுத். துணை ஆறு அப்படின்னா ட்ரிபியூட்டரி. துணை ஆறு ட்ரிபியூட்டரி. ஆற்று வளைவு அப்படின்னா மியாண்டர். ஆற்று வளைவு மியாண்டர். டெல்டா அப்படின்னா டெல்டாவே தான். சர்க்கியூ. அடுத்தது பிறை வடிவ மணக்குன்று அப்படின்னா பார்ச்சன்ஸ். பிறை வடிவ மணற்குன்று பார்ச்சன்ஸ். காயல் அப்படின்னா லகூன். சமத்துவம் ஈக்குவாலிட்டி. சட்டத்தின் ஆட்சி அப்படின்னா ரூல் ஆஃப் லா. முடியாட்சி மொனார்கி. சலுகைகள் அப்படின்னா ப்ரிவிலேஜஸ். பாகுபாடு டிஸ்கிரிமினேஷன்.
மக்களாட்சி அப்படின்னா டெமோக்ரஸி. தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. அறிக்கை அப்படின்னா மேனிஃபெஸ்டோ. எதிர்க்கட்சி ஆப்போசிஷன் பார்ட்டி. கூட்டாட்சி அமைப்பு அப்படின்னா ஃபெடரல் சிஸ்டம். தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன். தேர்தல் சின்னங்கள் எல் எலக்டோரல் சிம்பிள்ஸ். தேர்தல் சின்னங்கள் எலக்டோரல் சிம்பிள்ஸ். கேபினட் அமைச்சர் கேபினட் மினிஸ்டர். உற்பத்தி அப்படின்னா மேனுஃபேக்சர், ப்ரொடக்ஷன் ரெண்டுமே வரும். பயன்பாடு யூஸ்ஃபுல்னஸ், யூட்டிலிட்டி. நிறுவனம் அப்படின்னா ஃபர்ம், ஆர்கனைசேஷன். தொழில் முனைவோர் அப்படின்னா பிஸ்னஸ்மேன், ஆண்டர்பிரனர். காரணிகள் அப்படின்னா காம்போனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவோம். பகுப்பு அப்படின்னா டிவைடிங், டிவிஷன். வளங்கள் அசட்ஸ் இல்லை ரிசோர்ஸஸ். விலங்கு செல் அனிமல் செல். மின்கல அடுக்கு அப்படின்னா பேட்ரி. இரு சொல் பெயர் பைனாமியல். இரு சொல் பெயர் பைனாமியல். கொதித்தல் பாயிலிங். மின்கலன் அப்படின்னா செல். மரபு மின்னோட்டம் அப்படின்னா கன்வென்ஷனல் கரண்ட். மரபு மின்னோட்டம் கன்வென்ஷனல் கரண்ட். கடத்திகள் அப்படின்னா கண்டக்டர்ஸ். கடத்திகள் கண்டக்டர்ஸ். கடத்து திறன் அப்படின்னா கண்டக்டிவிட்டி. பவளங்கள் அப்படின்னா கோரல்ஸ். பவளங்கள் கோரல்ஸ். வகைப்பாடு அப்படின்னா கிளாசிஃபிகேஷன். பசுங்கணிகம் குளோரோபிளாஸ்ட். வண்ணக்கணிகம் அப்படின்னா குரோமோபிளாஸ்ட். பசுங்கணிகம் குளோரோபிளாஸ்ட். வண்ணக்கணிகம் அப்படின்னா குரோமோபிளாஸ்ட். செல் சுவர் செல்வால். சுருங்குதல் அப்படின்னா கான்ட்ராக்ஷன். ஆவி சுருங்குதல் அப்படின்னா கண்டென்சேஷன். படிகமாக்கல் அப்படின்றது கிறிஸ்டலைசேஷன். படிகமாக்கல் கிறிஸ்டலைசேஷன். பால் உறைந்து தயிராதல் அப்படின்னா கர்ட்லிங். பால் உறைந்து தயிராதல் கர்ட்லிங். உதரவிதானம் அப்படின்னா டயஃப்ரம். உதரவிதானம் டயஃப்ரம். உலர் மின்கலன் அப்படின்னா ட்ரைசல். இருவித்திலை தாவரங்கள் அப்படின்னா டைகாட்டிலிடன்ஸ். இருவித்திலை தாவரங்கள் டைகாட்டிலிடன்ஸ். மின்னோட்டம் எலக்ட்ரிக் கரண்ட். மின் சுற்று அப்படின்னா எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட். மின்னோட்டம் எலக்ட்ரிக் கரண்ட். மின் சுற்று எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட். எண்டோபிளாச வலைப்பின்னல் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். விரிவடைதல் அப்படின்னா எக்ஸ்பான்ஷன். எக்ஸ்பென்ஷன் இருக்குது, எக்ஸ்பான்ஷன். மின் உருகி அப்படின்னா ஃபியூஸ். சுடர் செல்கள் அப்படின்னா ஃப்ளேம் செல்ஸ். சுடர் செல்கள் ஃப்ளேம் செல்ஸ். உறைதல் ஃப்ரீசிங். நொதித்தல் அப்படின்னா ஃபெர்மெண்டேஷன். நொதித்தல் ஃபெர்மெண்டேஷன். பச்சை சுரப்பி அப்படின்னா க்ரீன் கிளாண்ட். பச்சை சுரப்பி க்ரீன் கிளாண்ட். வெப்ப விளைவு ஹீட்டிங் எஃபெக்ட். காப்பான்கள் அப்படின்னா இன்சுலேட்டர்ஸ். ஸோ கடத்திகள் அப்படின்னா கண்டக்டர்ஸ், காப்பான்கள் அப்படின்னா இன்சுலேட்டர். இனங்காணல் அப்படின்னா ஐடென்டிஃபிகேஷன். இனங்காணல் ஐடென்டிஃபிகேஷன். முதுகெலும்பற்றவை அப்படின்னா இன்வெர்டிபிரேட்ஸ். முதுகெலும்பு அற்றவை இன்வெர்டிபிரேட்ஸ். வெளிர்கணிகம் அப்படின்னா லியூகோபிளாஸ்ட். வெளிர்கணிகம் லியூகோபிளாஸ்ட். மின்காந்த விளைவு மேக்னெட்டிக் எஃபெக்ட். மின்காந்த விளைவு மேக்னெட்டிக் எஃபெக்ட். ஒரு வித்தலை தாவரம் அப்படின்னா மோனோகாட்டிலடன்ஸ். இருவித்தலை தாவரம் அப்படின்னா டைகாட்டிலடன்ஸ். ஒரு வித்தலை தாவரம் அப்படின்னா மோனோகாட்டிலடன்ஸ்.
மால்பீஜியன் நுண்குழல்கள் அப்படின்னா மால்பீஜியன் டியூபியூல்ஸ். மால்பீஜியன் டியூபியூல்ஸ். நுண்ணோக்கி அப்படின்னா மைக்ரோஸ்கோப். உருகுதல் மெல்டிங். கொட்டும் செல்கள் அப்படின்னா நெமட்டோசிஸ்ட். கொட்டும் செல்கள் நெமட்டோசிஸ்ட். நெஃப்ரிடியா நெஃப்ரிடியா தான். உட்கரு அப்படின்னா நியூக்ளியஸ். கால ஒழுங்கற்ற மாற்றம் அப்படின்னா நான் பீரியாடிக் சேஞ்ச். கால ஒழுங்கற்ற மாற்றம் நான் பீரியாடிக் சேஞ்ச். முத்துச்சிப்பி அல்லது கிளிஞ்சல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிஸ்டர். முத்துச்சிப்பி ஆயிஸ்டர். முட்டையிடுபவை அப்படின்னா ஓவிபாரஸ். முட்டையிடுபவை ஓவிபாரஸ். நுண்ணுறுப்பு அப்படின்னா ஆர்கனல்ஸ். நுண்ணுறுப்புகள் ஆர்கனல்ஸ். பக்க இணைப்பு அப்படின்னா பேரலல் சர்க்கியூட். பெற்றோர் பாதுகாப்பு அப்படின்னா பேரண்டல் கேர். பெற்றோர் பாதுகாப்பு பேரண்டல் கேர். தாவர செல் பிளான்ட் செல். கணிகங்கள் அப்படின்னா பிளாஸ்டிட்ஸ். கணிகங்கள் பிளாஸ்டிட்ஸ். செல்களின் இணைப்பு சவ்வு அப்படின்னா பிளாஸ்மோடெஸ்மேட்டா. செல்களின் இணைப்பு சவ்வு பிளாஸ்மோடெஸ்மேட்டா. கால ஒழுங்கு மாற்றம் அப்படின்னா பீரியாடிக் சேஞ்ச். மின் தடை அப்படின்னா ரெசிஸ்டிவிட்டி. மின் தடை ரெசிஸ்டிவிட்டி. துருப்பிடித்தல் அப்படின்னா ரஸ்டிங். துருப்பிடித்தல் ரஸ்டிங். தொடர் இணைப்பு அப்படின்னா சீரீஸ் சர்க்கியூட். தொடர் இணைப்பு சீரீஸ் சர்க்கியூட். குறுக்கு சுற்று அப்படின்னா ஷார்ட் சர்க்கியூட். குறுக்கு சுற்று ஷார்ட் சர்க்கியூட். தன்மின் தடை அப்படின்னா ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ். தன்மின் தடை ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ். கம்பி சுருள் அப்படின்னா சொலினாய்டு. கம்பி சுருள் சொலினாய்டு. முட்கள் அப்படின்னா ஸ்பிக்யூல்ஸ். முட்கள் ஸ்பிக்யூல்ஸ். குரல் வலை அப்படின்னா சிரிங்ஸ். குரல் வலை சிரிங்ஸ். மூலச்செல் அப்படின்னா ஸ்டெம் செல். மூலச்செல் ஸ்டெம் செல். வகைப்பாட்டியல் அப்படின்னா டாக்ஸானமி. வகைப்பாட்டியல் டாக்ஸானமி. ஒரு செல் உயிரினங்கள் அப்படின்னா யூனிசெல்லுலர் ஆர்கானிசம்ஸ். ஒரு செல் உயிரினங்கள் யூனிசெல்லுலர் ஆர்கானிசம்ஸ். குட்டி ஈனுபவை அப்படின்னா விவி பேரஸ். குட்டி ஈனுபவை விவி பேரஸ். வட்டார பெயர் அப்படின்னா வெர்னாகுலர் நேம். வட்டார பெயர் வெர்னாகுலர் நேம். முதுகெலும்பு இருக்கிறது அப்படின்னா வெர்டிபிரேட்ஸ். முதுகெலும்பு அற்றது இன்வெர்டிபிரேட்ஸ். முதுகெலும்பு இருக்கிறது வெர்டிபிரேட்ஸ். பாகுத்தன்மை விஸ்காசிட்டி. பாகுத்தன்மை விஸ்காசிட்டி. ஆவியாதல் வேப்பரைசேஷன். ஆவியாதல் வேப்பரைசேஷன். நீர்க்குழல் மண்டலம் அப்படின்னா வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம். நீர்க்குழல் மண்டலம் வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம். முரண்பாடு அல்லது மோதல் அப்படின்னா கன்ஃப்ளிக்ட். முரண்பாடு மோதல் கன்ஃப்ளிக்ட். ஏறு வரிசை அப்படின்னா அசெண்டிங் ஆர்டர். ஏறு வரிசை அப்படின்னா அசெண்டிங் ஆர்டர். நிகழ்ச்சிக்கு பிறகு அப்படின்னா சப்சிக்வெண்ட்லி. நிகழ்ச்சிக்கு பிறகு சப்சிக்வெண்ட்லி. அலங்கரிக்கப்பட்ட அப்படின்னா அடான்ட். அலங்கரிக்கப்பட்ட அடான்ட். கொள்ளையடிப்பு அப்படின்னா ஃபில்லஜிங். கொள்ளையடிப்பு ஃபில்லஜிங். சதித்திட்டம் அல்லது சூழ்ச்சி அப்படின்னா இன்ட்ரிக். சதித்திட்டம் அல்லது சூழ்ச்சி இன்ட்ரிக். முதல் குழந்தைக்கு வாரிசு உரிமை அப்படின்னா பிரைமோஜெனிஷர். முதல் குழந்தைக்கு வாரிசு உரிமை அப்படின்னா பிரைமோஜெனிஷர்.
கம்பீரம் அல்லது சிறப்பு வாய்ந்த அப்படின்னா ஸ்ப்ளெண்டர். கம்பீரம் அல்லது சிறப்பு வாய்ந்த ஸ்ப்ளெண்டர், மேக்னிஃபிஷியன்ட் அப்படின்னு இது இருக்குது. செழிக்கும் அப்படின்னா ஃப்ளோரிசிங். செழிக்கும் ஃப்ளோரிசிங். முக்கியத்துவம் அப்படின்னா ப்ராமினன்ஸ். முக்கியத்துவம் ப்ராமினன்ஸ். உத்தரவாதம் அப்படின்னா இன்டெம்னிட்டி. உத்தரவாதம் இன்டெம்னிட்டி, கேரண்டி, ஷியூரிட்டி எல்லாமே. போர் பயணம் அப்படின்னா எக்ஸ்படிஷன். போர் பயணம் எக்ஸ்படிஷன். நீண்ட அப்படின்னா ப்ரொலாங்டு, லென்த்தி, நீண்ட ப்ரொலாங்டு. அடக்குதல் அப்படின்னா சப்டியூட். அடக்குதல் சப்டியூட், கன்குவர்டு அப்படின்னு வரும். கலகக்கார அப்படின்னா ரெபல்லியஸ். கலகக்கார ரெபல்லியஸ். மதிப்பளித்தல் அப்படின்னா பெஸ்டவுட். மதிப்பளித்தல் பெஸ்டவுட். பாரம்பரிய அப்படின்னா ஹெரிடிட்டரி. பாரம்பரிய ஹெரிடிட்டரி. நீடித்த அல்லது நீடித்த காலம் அப்படின்னா எண்டூரிங். நீடித்த நீடித்த காலம் எண்டூரிங். துதி பாடல்கள் அல்லது பாசுரங்கள் அப்படின்னா ஹைம்ஸ். துதி பாடல்கள் பாசுரங்கள் ஹைம்ஸ். துணிச்சலான அப்படின்னா ஆடேசியஸ்லி. துணிச்சலான ஆடேசியஸ்லி அல்லது போல்ட்லி அப்படின்னு வரும். கோட்டை அல்லது அரண் அப்படின்னா ஃபோர்ட்ரஸஸ். கோட்டை அர அல்லது அரண் ஃபோர்ட்ரஸஸ். மேலாதிக்கம் அப்படின்னா சூசரன்டி. மேலாதிக்கம் சூசரன்டி. வழங்கப்பட்ட அப்படின்னா கன்ஃபர்மெண்ட். வழங்கப்பட்ட கன்ஃபர்மெண்ட். வரவழைக்கப்பட்ட அப்படின்னா சம்மண்ட். வரவழைக்கப்பட்ட சம்மண்ட். மனமுடைந்த அப்படின்னா ஷேட்டர்ட். மனமுடைந்த ஷேட்டர்டு. அடுத்தது உயிரியல் வளங்கள் அப்படின்னா பயோட்டிக் ரிசோர்ஸஸ். உயிரற்ற வளங்கள் அப்படின்னா ஏபயோட்டிக் ரிசோர்ஸஸ். நீர்மின் சக்தி அப்படின்னா ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி. நீர்மின் சக்தி ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி. உலோக வளங்கள் அப்படின்னா மெட்டாலிக் ரிசோர்ஸஸ். உலோகம் அல்லாத வளங்கள் அப்படின்னா நான் மெட்டாலிக் ரிசோர்ஸஸ். டியூராலமின் டியூராலமின் தான். படிம எரிபொருள் அப்படின்னா ஃபாசல் ஃபியூவல்ஸ். படிம எரிபொருள் ஃபாசல் ஃபியூவல்ஸ். அனல் மின் சக்தி அப்படின்னா தெர்மல் பவர். கருப்பு தங்கம் பிளாக் கோல்டு. கருப்பு தங்கம் பிளாக் கோல்டு. விலை மதிப்புள்ள உலோகம் அப்படின்னா ப்ரீஷியஸ் மெட்டல். விலை மதிப்புள்ள உலோகம் ப்ரீசியஸ் மெட்டல். வெந்நீர் ஊற்று அப்படின்னா கெய்சர். வெந்நீர் ஊற்று கெய்சர். அணுகுமுறை ஆக்சசபிலிட்டி. அணுகுமுறை ஆக்சசபிலிட்டி. வசதிகள் அப்படின்னா அமெனிட்டிஸ். வசதிகள் அமெனிட்டிஸ். பொழுதுபோக்கு ரீக்ரியேஷன். பொழுதுபோக்கு ரீக்ரியேஷன். பொழுதுபோக்கு பூங்கா அப்படின்னா அம்யூஸ்மெண்ட் பார்க். பொழுதுபோக்கு பூங்கா அம்யூஸ்மெண்ட் பார்க். பறவைகள் சரணாலயம் பேர்ட் செஞ்சுரி. பறவைகள் சரணாலயம் பேர்ட் செஞ்சுரி. விலங்குகள் சரணாலயம் வைல்ட் லைஃப் சாங்சுரி. விலங்குகள் சரணாலயம் வைல்ட் லைஃப் சாங்சுரி. நிலவளம் குறைதல் அப்படின்னா லேண்ட் டிகிரடேஷன். நிலவளம் குறைதல் லேண்ட் டிகிரடேஷன். சட்டமன்றம் லெஜிஸ்லேட்டிவ். மந்திரி சபை அப்படின்னா கேபினட். நிர்வாகம் சார்ந்த அப்படின்னா நிர்வாகம் அப்படின்னா எக்ஸிக்யூட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ்.
நீதித்துறை ஜுடிஷியரி. நீதித்துறை ஜுடிஷியரி. ஒளிபரப்பு அப்படின்னா ப்ராட்காஸ்ட். ஆட்சி அமைப்பு அப்படின்னா பாலிட்டி. சமகாலத்தில் அப்படின்னா கான்டெம்பரரி. நெறிமுறைகள் எத்திக்ஸ். நடுநிலையான அன்பயாஸ்ட். நடுநிலையான அன்பயாஸ்ட், இம்பார்ஷியல் அப்படின்னு வரும். உண்மையான அப்படின்னா ஆத்தென்டிக். உண்மையான ஆத்தென்டிக், ஜென்யூன், ஒரிஜினல். அடுத்தது அட்டவணை செயலி அப்படின்னா ஸ்ப்ரெட்ஷீட். அட்டவணை செயலி ஸ்ப்ரெட்ஷீட். நிகழ்த்துதல் அப்படின்னா இம்ப்ரெஸ். உரை ஆன் ஆவணம் அப்படின்னா டெக்ஸ்ட் டாக்குமெண்ட். உரை ஆவணம் டெக்ஸ்ட் டாக்குமெண்ட். தரவுத்தளம் அப்படின்னா டேட்டாபேஸ். அச்சு முன்னோட்டம் பிரிண்ட் ப்ரிவ்யூ. எழுத்துருக்களை மாற்றுதல் அப்படின்னா ஃபாண்ட் சேஞ்சிங். பத்தி ஒழுங்குபடுத்தல் அப்படின்னா பேராகிராஃப் அலைன்மெண்ட். பக்கத்தின் அமைவுகள் அப்படின்னா பேஜ் ஓரியன்டேஷன். பக்கத்தின் அமைவுகள் பேஜ் ஓரியன்டேஷன். பாய்வு படங்கள் அப்படின்னா ஃப்ளோ சார்ட்ஸ். பாய்வு படங்கள் ஃப்ளோ சார்ட்ஸ். வடிவூட்டம் அப்படின்னா ஃபார்மேட். வடிவூட்டம் ஃபார்மேட். நேர்த்திசைவு அப்படின்னா ஜஸ்டிஃபை. நேர்த்திசைவு ஜஸ்டிஃபை. நிவர்த்தி அல்லது விமோச்சனம் அப்படின்னா சால்வேஷன். நிவர்த்தி அல்லது விமோச்சனம் சால்வேஷன். எங்கும் நிறைந்திருக்கின்ற அப்படின்னா ஆம்னபிரசன்ட். எங்கும் நிறைந்திருக்கின்ற ஆம்னபிரசன்ட். அவதாரம் அப்படின்னா இன்கார்னேஷன். அவதாரம் இன்கார்னேஷன். விரோதமாக பகைமையுள்ள அப்படின்னா ஹாஸ்டைல். விரோதமாக பகைமையுள்ள ஹாஸ்டைல். முக்கியத்துவம் அப்படின்னா ப்ராமினன்ஸ், இம்பார்ட்டன்ஸ். ஆதரவாளர் பின்பற்றுவர் அப்படின்னா அடியரண்ட். ஆதரவாளர் பின்பற்றுவர் அடியரண்ட், சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லுவோம். கடுமையான கெடுக்குப்பிடியான அப்படின்னா ஸ்ட்ரிஞ்சன்ட். கடுமையான அப்படின்னா ஸ்ட்ரிஞ்சன்ட். அடுத்தது இஸ்லாமிய பேரறிஞர் அப்படின்னா உலேமா. இஸ்லாமிய பேரறிஞர் உலேமா. ஆசிரமம் துறவி வாழிடம் அப்படின்னா ஹெர்மிட்டேஜ். ஆசிரமம் துறவி வாழிடம் ஹெர்மிட்டேஜ். ஒத்த இயல்புடைய அப்படின்னா அகின். ஒத்த இயல்புடைய அகின். குத்துவாள் குருவாள் அப்படின்னா டேகர். குத்துவாள் குருவாள் டேகர். சித்தரிக்கும் அல்லது விவரமாக விளக்கும் அப்படின்னா டிபிக்டிங். சித்தரிக்கும் விவரமாக விளக்கும் அப்படின்னா டிபிக்டிங். போர்ட்ரேயிங், ஷோயிங் இதெல்லாம் சொல்லலாம். வேறுபாடு சமமற்ற அப்படின்னா டிஸ்பாரிட்டி. வேறுபாடு சமமற்ற அப்படின்னா டிஸ்பாரிட்டி. சுதேசம் உள்நாடு அப்படின்னா இண்டிஜினியஸ், நேட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். சகாப்தம் அல்லது ஒரு வரலாற்று ஒரு காலகட்டம் அப்படின்னா எப்போக், எரா, ஏஜ் இதெல்லாம் சொல்லுவாங்க. கருவறை அப்படின்னா சாங்டம். கருவறை சாங்டம். சீர்கேடான அப்படின்னா டெக்கடன்ட். சீர்கேடான டெக்கடன்ட். எடுத்துக்காட்டாய் திகழ்கிறது அப்படின்னா எக்ஸாம்பிளிஃபைடு. எடுத்துக்காட்டாய் திகழ்கிறது எக்ஸாம்பிளிஃபைடு, இலிஸ்ட்ரேட்டட், ரெப்ரசன்டட் இதெல்லாம் வரும். சிலை வைக்கப்படும் இடம் அப்படின்னா நிச். சிலை வைக்கப்படும் இடம் நிச்.
கலைப்பண்பு கூறு அப்படின்னா மோட்டிஃப். கலைப்பண்பு கூறு மோட்டிஃப். பெரிய கற்பாறை அல்லது பாறாங்கல் அப்படின்னா போல்டர். பெரிய கற்பாறை அல்லது பாறாங்கல் அப்படின்னா போல்டர். சமகாலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா கான்டெம்பரரிஸ். செதுக்கப்பட்ட ஹியான். செதுக்கப்பட்ட ஹியான். சுவற்றில் செதுக்கப்படும் சிற்பம் அப்படின்னா பாரலிஃப். சுவற்றில் செதுக்கப்படும் சிற்பம் பாரலிஃப். செயல்திறன் ஒன்றை செய்து முடித்தல் அப்படின்னா எக்ஸிக்யூஷன். செயல்திறன் ஒன்றை செய்து முடித்தல் எக்ஸிக்யூஷன். உட்பகுதிகள் இடைவெளிகள் அப்படின்னா ரீசஸஸ். உட்பகுதிகள் இடைவெளிகள் ரீசஸஸ். பழமை சாராத வழக்கத்திலுள்ள மத கொள்கைக்கு மாறான. பழமை சாராத வழக்கத்திலுள்ள மத கொள்கைக்கு மாறான அப்படின்னா ஹெட்ரோடாக்ஸ். ஒரு விதி பொது ஒழுங்கு அப்படின்னா கெனான். ஒரு மனதாக அப்படின்னா யுனானிமஸ். ஒரு மனதாக யுனானிமஸ். துறவி சந்நியாசி அப்படின்னா அசட்டிக். துறவி சந்நியாசி அசட்டிக். சீர்கேடு மோசமடை அப்படின்னா டெட்டோரியோரேட். சீர்கேடு மோசமடை டெட்டோரியோரேட். தடங்கள் அடையாளங்கள் சுவடுகள் அப்படின்னா வெஸ்டீஜஸ். தடங்கள் அடையாளங்கள் சுவடுகள் வெஸ்டீஜஸ். அடிநில குகை அப்படின்னா கேவன். அடிநில குகை கேவன். சிறு குன்று அப்படின்னா ஹில்லக். சிறு குன்று ஹில்லக். கட்டடத்தின் முகப்பு அப்படின்னா ஃபசாட். கட்டடத்தின் முகப்பு ஃபசாட். சுவரில் அல்லது மேற்கூரையில் வரையப்படும் ஓவியங்கள் ஃப்ரெஸ்கோஸ். சுவரில் அல்லது மேற்கூரையில் வரையப்படும் ஓவியங்கள் ஃப்ரெஸ்கோஸ். சுவர் ஓவியம் அப்படின்னா மியூரல். சுவர் ஓவியம் மியூரல். உத்வேகம் அல்லது உந்து சக்தி அப்படின்னா இம்பட்டஸ். உத்வேகம் உந்து சக்தி இம்பட்டஸ். ரட்சிப்பு முக்தி விமோச்சனம் அப்படின்னா சால்வேஷன். ஐயுறவுவாத சமய ஐயுறவாளர் அப்படின்னா ஸ்கெப்டிக். அடக்க முடியாத ஆசை மிக விருப்பம் அப்படின்னா கிரேவிங். அடக்க முடியாத ஆசை மிக விருப்பம் அப்படின்னா கிரேவிங். துன்புறுத்தல் அடக்குமுறை அப்படின்னா பெர்சக்யூஷன். துன்புறுத்தல் அடக்குமுறை அப்படின்னா பெர்சக்யூஷன். நிலச்சந்தி அப்படின்னா இஸ்துமஸ். நிலச்சந்தி இஸ்துமஸ். நீர்ச்சந்தி அப்படின்னா ஸ்ட்ரெயிட். நீர்ச்சந்தி ஸ்ட்ரெயிட். மரக்கூழ் அப்படின்னா செல்லுலோஸ். மரக்கூழ் செல்லுலோஸ். பிரைரி புல்வெளி அப்படின்னா பிரைரிஸ். பிரைரி புல்வெளி பிரைரிஸ். இக்லூ அப்படின்னா அதாவது எஸ்கிமோக்களின் வீடு அப்படின்னா இக்லூஸ். பசிபிக் நெருப்பு வளையம் பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர். மழைக்காடுகள் அப்படின்னா செல்வஸ். மழைக்காடுகள் செல்வஸ். பாம்பஸ் பாம்பஸ் இதுதான். நான்கு மணி மழை அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் ரெயின். செம்மறி ஆட்டு பண்ணை அப்படின்னா எஸ்டான்ஷியஸ். செம்மறி ஆட்டு பண்ணை எஸ்டான்ஷியஸ். நில வரைபடம் அப்படின்னா மேப். அளவை ஸ்கேல். குறி விளக்கம் அப்படின்னா லெஜண்ட். நிலத்தோற்ற வரைபடம் ரிலீஃப் மேப்ஸ். வரைபடம் அட்லாஸ். முதன்மையான திசைகள் அப்படின்னா கார்டினல் டைரக்ஷன். கருத்துப்படம் அப்படின்னா திமாட்டிக் மேப். கருத்துப்படம் திமாட்டிக் மேப். பகுத்து குறியிட்ட அளவு அப்படின்னா கிராஜுவேட்டட். பகுத்து குறியிட்ட அளவு கிராஜுவேட்டட்.
இடர் அப்படின்னா ஹசார்டு. பேரிடர் அப்படின்னா டிசாஸ்டர். இடர்னா ஹசார்டு, பேரிடர் அப்படின்னா டிசாஸ்டர். பாதிப்பு அப்படின்னா வல்னரபிலிட்டி, சிவியரிட்டின்னு சொல்லலாம். பாதிப்பு வல்னரபிலிட்டி. மட்டுப்படுத்துதல் அப்படின்னா மிட்டிகேட். மட்டுப்படுத்துதல் மிட்டிகேட். வானிலை அறிவிப்பு அப்படின்னா மெட்டியோராலஜி. வானிலை அறிவிப்பு மெட்டியோராலஜி. நடுக்கம் அப்படின்னா ட்ரம்ப்ளிங். நடுக்கம் ட்ரம்ப்ளிங், ஷேக்கிங் ஆர் வைப்ரேஷன். தடுத்தல் அப்படின்னா ப்ரிவென்டிவ். தடுத்தல் ப்ரிவென்டிவ். அணைத்தல் அப்படின்னா எக்ஸ்டின்குவிஷ். அணைத்தல் எக்ஸ்டின்குவிஷ். அவசரகால அப்படின்னா எமர்ஜென்சி. அவசரகால எமர்ஜென்சி. உளவியல் ரீதியான அப்படின்னா சைக்காலஜிக்கல். உளவியல் ரீதியான சைக்காலஜிக்கல். பலவீனனை கொடுமைப்படுத்துபவர் அல்லது கொடுமைக்காரர் அப்படின்னா புலி. பலவீனனை கொடுமைப்படுத்துபவர் அல்லது கொடுமைக்காரர் புலி. ஆள் கடத்தல் அப்படின்னா டிராஃபிக்கிங். ஆள் கடத்தல் டிராஃபிக்கிங். வெற்றிகரமான அப்படின்னா த்ரைவிங். வெற்றிகரமான த்ரைவிங். வேலை பணி அப்படின்னா சோர்ஸ். வேலை பணி சோர்ஸ். தேக்கி வைத்தல் வைத்திருத்தல் அப்படின்னா ரிட்டன்ஷன். தேக்கி வைத்தல் வைத்திருத்தல் அப்படின்னா ரிட்டன்ஷன். தொழிலதிபர் ஆண்டர்பிரினர். துன்புறுத்தல் தொல்லை கொடுத்தல் அப்படின்னா ஹராஸ்மெண்ட், இரிட்டேஷன், அக்ரஸிவ் ப்ரெஷர். துன்புறுத்தல் தொல்லை கொடுத்தல் ஹராஸ்மெண்ட். வியாபார பொருட்கள் அப்படின்னா கமாடிட்டிஸ். வியாபார பொருள்கள் கமாடிட்டிஸ். எங்கும் இருக்கும் வழக்கமான அப்படின்னா ப்ரிவாலண்ட். தொகுப்பு குழு திரள் அப்படின்னா கிளஸ்டர். உடனடியாக கனப்பொழுதில் அப்படின்னா இன்ஸ்டன்டானியஸ்லி. உடனடியாக கனப்பொழுதில் இன்ஸ்டன்டானியஸ்லி. போலியான பொய்யான அப்படின்னா ஸ்பியூரியஸ். போலியான பொய்யான ஸ்பியூரியஸ், இன்வேலிட், ஃபேக். பாதிக்கப்படக்கூடிய ஆபத்தான அப்படின்னா வல்னரபிள். குறை நிவர்த்தி குறை தீர்க்கும் அப்படின்னா ரெட்ரஸ். பொருள் சார்ந்த பண வகையான அப்படின்னா பெக்யூனரி. பொருள் சார்ந்த பண வகையான பெக்யூனரி. பாதசாரிகள் அப்படின்னா பெடஸ்ட்ரியன்ஸ். பாதசாரிகள் பெடஸ்ட்ரியன்ஸ். விபத்தால் ஏற்படும் இழப்பு அப்படின்னா ஃபேட்டாலிட்டிஸ். விபத்தால் ஏற்படும் இழப்பு ஃபேட்டாலிட்டிஸ். குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர் அப்படின்னா பிரெட் வின்னர். குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர் பிரெட் வின்னர். மிகவும் கடுமையான அப்படின்னா ஸ்ட்ரிஞ்சன்ட், சிவியர் அப்படின்னு. மிகவும் கடுமையான ஸ்ட்ரிஞ்சன்ட். மோதல் அப்படின்னா கொலிஷன். மோதல் கொலிஷன் அல்லது கிராஷ். திருத்தம் அப்படின்னா ரெக்டிஃபிகேஷன் அல்லது கரெக்ஷன். திருத்தம் ரெக்டிஃபிகேஷன். பாதையில் உள்ள குழிகள் அப்படின்னா பாத்தோல்ஸ். பாதையில் உள்ள குழிகள் பாத்தோல்ஸ். கட்டாயம் அப்படின்னா மேண்டேட்ரி, கம்பல்சரி. கட்டாயம் மேண்டேட்ரி, கம்பல்சரி. கட்டை தூண்கள் அப்படின்னா போலார்ட்ஸ். கட்டை தூண்கள் போலார்ட்ஸ். இருசக்கர வாகன பின் இருக்கை அப்படின்னா பில்லியன். இருசக்கர வாகன பின் இருக்கை அப்படின்னா பில்லியன்.
சமத்துவம் ஈக்குவாலிட்டி. வசதி அப்படின்னா கன்வீனியன்ஸ். விகிதாச்சார அப்படின்னா ப்ரொபோஷ்னல். பிற்போக்கு வரி அப்படின்னா ரெக்ரெசிவ். மரபுரிமை அப்படின்னா இன்ஹெரிட்டட். குவிக்க அக்குமுலேட். மானியம் அப்படின்னா சப்சிடைஸ். துன்புறுத்தல் அடக்குமுறை அப்படின்னா பெர்சிக்யூஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்து எயித்து புக்கில் இருக்கிற கலைச்சொற்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.